Welcome back to my channel. இப்போ பெய்கிற மழைக்கு நல்லா காரசாரமாக இஞ்சி புளி சட்னியும் வாழைப்பழ பணியாரமும் செய்யலாமா? இது cook with comali யில் இர்ஃபான் செஞ்ச ரெசிபி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இனிப்பான பணியாரமும் காரமான சட்னியும் சேர்ந்தது. அதுக்கு முன்னாடி நீங்கள் cook with comali ஃபேனாக இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு 3/4 கரண்டி கடலைப்பருப்பு, ஒரு கைப்பிடி உளுத்தம்பருப்பு, ஒரு 5-6 வரமிளகாய் போட்டு நல்லா வறுத்துருங்க. நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. இதோட மெயின் ரெசிபியே தான் புளி தான். அதனால் உங்கள் வீட்டில் புளி எப்படி புளிப்பாக இருக்குமோ அதை பொறுத்து சேர்த்துக்கோங்க. அடுத்தது இஞ்சி. நான் வந்து ஒரு விரல் தண்டி இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் நல்லா வணங்கி வரணுங்க. பெரிய வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா இதனோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஆற வச்சு சட்னி அரைச்சிடலாம். இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. இந்த பணியாரத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இப்போ வணக்கின எல்லாத்தையுமே எடுத்து தட்டில் வச்சு ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா சட்னியை அரைச்சிட்டு வந்துருங்க. சட்னியை அரைச்சதுக்கப்புறமா இதனோட கொஞ்சமாக வெல்லம் இல்லைன்னா கரும்பு சக்கரை சேர்த்துக்கோங்க. அவங்க சொன்ன மாதிரி இந்த பணியாரத்தில் இருக்கிற இனிப்பு சட்னிலையும் இருக்கணும். அதுக்காக இந்த சட்னி இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதுங்க. இதுக்கு மேலே ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இப்போ injipulichutney ரெடி. அடுத்தது வாழைப்பழ பணியாரம். ஒரு வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு நல்லா கையில் இந்த மாதிரி மேஷ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு கையில் மேஷ் பண்ணுறது பிடிக்கலனா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நான் சொல்கிற பொருள் எல்லாத்தையும் அதில் சேர்த்து ஒரே ஒருக்கா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது கரும்பு சக்கரை, ஏலக்காய் 2, தேவையான அளவு கோதுமை மாவு, இது எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்து நல்லா 2-3 தடவை பிளெண்ட் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான மாவு ரெடி ஆகிடும். இப்போ நான் கையிலேயே பிசைஞ்சதுனால ஃபஸ்ட்டு கரும்பு சக்கரை சேர்த்துருக்கேன். இதோட சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சதுக்கப்புறம் இதனோட தேவையான அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது ஒரு அரை கப்புலேருந்து 3/4 கப்பு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். அவங்க வந்துட்டு கோதுமை மாவில் செஞ்சாங்க இல்லை மைதா மாவில் செஞ்சாங்கன்னு தெரியல, நான் கோதுமை மாவு தான் சேர்த்துருக்கேன். கோதுமை மாவை நல்லா தண்ணி விட்டு கொஞ்சமாக இலக்கமாக பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாவை ஒரு 10 மினிட்ஸ் விட்டுட்டு பணியாரமாக போட்டு எடுங்க. சப்போஸ் உப்பெல்லாம் வரணும்னு நினச்சிங்கன்னா, நல்லா பணியாரம் உப்பி வரணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக நீங்கள் ரவை கூட சேர்த்துக்கலாம், நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன் பாருங்கள். மாவு எடுத்து இந்த மாதிரி விட்டால் வரணுங்க, அந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். இப்போ மாவை 10 நிமிஷம் வச்சுட்டு நம்ம பணியாரமாக சுட்டு எடுத்துடலாம்.
ஒரு 10 நிமிஷம் கழித்து நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன பணியாரங்களாக போட்டு எடுங்க. எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் தான் இருக்கணும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாதுங்க, கருத்து போயிடும். ஏன்னா வாழைப்பழம் கரும்பு சக்கரைலாம் போட்டிருக்கனால சீக்கிரம் செவந்து வந்துடும். அதனால் மிதமான தீயில வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க. ஒன்று மாற்றி ஒன்று போடுங்க. இந்த பணியாரம் வெந்துருச்சுன்னா மேலே எலும்பி வரும். அந்த மாதிரி வந்தோடனே திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டு இந்த எண்ணெயோட சலசலப்பு அடங்கினோடனே பணியாரத்தை எடுத்துட்டு இஞ்சி புளி சட்னியோட சர்வ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னோடய ரெசிபிஸ் பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் cook with comali ஃபேன்ஸாக இருந்தால் இந்த ரெசிபி ரெண்டையுமே செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ அருமையான வாழைப்பழ பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. இர்ஃபான் செஞ்சது நல்லா கலராக இருக்குது பாருங்கள். இந்த கலர் வர வரைக்கும் வேக விடணுங்க. எடுத்து இப்போ இஞ்சி புளி சட்னியோட சர்வ் பண்ணிடுங்க. நீங்கள் குக் வித் கோமாளியில் யாரோட ஃபேனுன்னு சொல்ல மறந்துடாதீங்க. எனக்கு புகழ் தான் பிடிக்கும், உங்களுக்கு யார் பிடிக்கும்னு கண்டிப்பாக சொல்லிடுங்க. இப்போ ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி பிளேட்டிங் பண்ணிவிட்டு இஞ்சி புளி சட்னியோடு எடுத்து சர்வ் பண்ணுங்கள். இதே மாதிரி நேற்று பச்சை புளி ரசம் போட்டிருக்கேன், வசந்த் வசி செஞ்சது, அதையும் போய் பார்த்துட்டு என்னோடய ரெசிபி பிடிச்சிருக்கான்னு சொல்லிடுங்க. இப்போ அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வாழைப்பழ பணியாரம் இஞ்சி புளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி விட்டுட்டு இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். மோர் வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.